ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னாக்கா, இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி மாலை 5, 6, 7 மணிக்கு ஒரு சிறப்பு சொற்பொழிவு நடைபெறுகிறது. அதோட கூட பஜனைங்க, இந்த திருப்பாவை, அதெல்லாம் பாடுறாங்க பக்தர்கள். அதை பார்க்கறதுக்காக வந்தாங்க. அதை வீடியோ எடுத்து போடுறேன். அதுக்காக தான் வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குன்னா, எந்த கோயில்னாக்கா, காவேரிப்பட்டினத்தில் வந்து இருக்கிற கோவிந்தச்செட்டி தெருவில் உள்ள பெருமாள் கோயில். பெருமாள் கோயிலில் தான் இந்த விஷயங்கள், இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுது. அதுக்காக வந்திருக்கிறேன். எல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து நல்ல அறிவை பெற்று நல்ல திருப்தியாக எல்லாம் நல்லா சொற்பொழிவுலாம் நடக்குது. அதை வந்து பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள்லாம் நடைபெறும். ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இது. இந்த கோயிலையும் பார்க்கலாம், சொற்பொழிவையும் பார்க்கலாம். இப்போ பஜனை, ஃபஸ்ட்டு பஜனை ப்ரோக்ராம், அதை பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நன்றி, வணக்கம்.
மாதரம் முனி லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோ நித்யம் அச்யுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ.
பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. வாழாட்பட்டு நின்றுள்ளீரே வந்து மன்னும் மனமும் கொள்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுத வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினி. எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிக்கால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். திருவோண திருவிழவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திரு சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடி குடி ஆட்செய்கின்றோம். மாய பொறுப்பாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. அல்வழக்கொன்றுமில்லா அணிக்கோட்டியர்கோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடியே நல்வகையால் நமோ நாராயணா என்று பல பரவி பல்வகையாலும் பவித்ரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. பல்லாண்டென்று ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை. நீலாதுங்க ஸ்தனகிரி தடி சூக்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிர சித்தமத்யாவயந்தி சோஷிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகலிதம் யா பலாத்க்ருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தார் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தானை சொல்லே. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கான் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கான் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாக்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆழி மழைக்கண்ணா உகந்து கொடார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உடே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திர பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீண்ட கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோ எம்பாவாய். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றர வல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதேலோ எம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணாளனை பாடேலோ எம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோ எம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்திறவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் வெண்ணலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான். வாயால் முன்ன முன்னம் மாட்டாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் வெண்ணலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் மறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் மறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் அளந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்காக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூல நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூல நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவே நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ எம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட வாற்றை அணிப்புதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதி மணிமாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பக்தர்கள் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதக் கோனூர். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடி பூரத்து செகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. 143 உரைத்தாள் வாழியே. உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மருவாரும் திருமல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
சூடம் அனுபூய ஹரிம் சயானா கவரே துகிதுர்முதித அந்தராத்மா அத்ரஷ்டுதாம் நய நயோர் விஷயாந்தராணம் யோ நிச்சிகாய மனவை முனிவாகனம் தம். காட்டவே கண்ட பாதகமலம் நல்லாடை உந்தி தேட்டரும் உதரபந்தம் திருமார்பு கண்டம் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாடும் பாணர்தாள் பரவினோமே. அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர் கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதி வானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் அரை திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கின்றதே. அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர் கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதி வானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கின்றதே. உவந்த உள்ளத்தனாய் உலகம் மலர்ந்து அண்டமுற நிவந்த நீள்முடியன் அன்று நேர்ந்த நிசாசரரை கவர்ந்த வெங்கணை காகுத்தன் அடியார் பொழில் அரங்கத்தம்மான் அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என் சிந்தனையே. மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்து அரவின் அணையான் அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்ததோர் எழில் உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்து இன்னுயிரே. சதுர மாமதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலை 10 உதிர ஓட்டி.
மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே. மனநக மலமர மலர்மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர் வவையிலன் இனனுணர் முழு நலம் எதிர் நிகழ் களிறினும் இனநில நெனனுயிர் மிகுநரை இலனே. இலனது உடையணி தென நினை வரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன் புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. நாமவனி வனுவன் அவள் இவள் உவளெவள் தாமவரி வருவர் அது விதமொழி முதல் பத்து இரண்டாம் திருவாய்மொழி.
இந்த திருப்பாவை குழுவின் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு நமது சகோதரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார். திருப்பாவை குழுவை சேர்ந்த அனைவரும் ஒருவராக வந்து வாங்கிக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை. ராணி. அமுதா.
ராஜா.
ஷியாமலா. ரெண்டாவது ராணி. பாக்யலட்சுமி. ஜெயமணி. கல்பனா. செண்பகவல்லி. செண்பகவல்லி, கனகவல்லி, கலைச்செல்வி, விஜயலட்சுமி.
சுந்தர அழகன். எல்லாரும் கொடுத்ததா? எல்லாரும் வந்துட்டீங்களா? இன்னும் ரெண்டு பேர். நீங்க வாங்க, சேர்த்து உங்களுக்கு போட சொல்லுங்க. ஜனனி, மகாஸ்வேதா, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து அப்படி போடு. நீயா?
பாபா ரெண்டு பேரும் வாங்க.
யோகா, பவித்ரா.
அவங்க மருமக அனுப்பிச்சிட்டு பாரு. பாரு, சரி வைக்கட்டுமா? ஆ ஆ ஆண்டா கோயில் இருக்கிறேன்டா. இது சொல். ஆமா ஆமா, சொற்பொழிவு முடிஞ்சிருச்சு, சொற்பொழிவு முடிஞ்சிருச்சு.